ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். தந்தலை மலையில் முருகர் வந்து தியானத்தில் இருந்தார் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லும்போது முருகப்பெருமான் அணிந்திருந்த உடைகள் மற்றும் அந்த உடைகளில் உள்ள நிறங்கள் அனைத்தும் சாதாரண அழகுக்காக அல்ல, அந்த ஒவ்வொன்றிற்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆழமான ஆன்மீக அர்த்தங்கள் இருக்கின்றன. அவை தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வெளிப்படுத்தக்கூட சக்திகளை வந்து குறிக்கக்கூடிய சின்னங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்ன சின்னங்கள், அதனுடைய ஆன்மீக ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முருகப்பெருமான் அணிந்திருந்த மஞ்சள் ஆடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தினுடைய ஒளியை வந்து குறிக்கும். அதாவது மஞ்சள் நிறம் அப்படின்னா ஜீவன், சுத்தம், ஞானம், குணம். ஸோ இதையெல்லாம் குறிக்கிறது தான் மஞ்சள் நிறம். ஸோ தியானத்தில் மஞ்சள் ஆடை வந்து அணிஞ்சிருந்தாங்க அப்படின்னா மனதை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். சூரிய சக்தி மற்றும் உயிர் சக்தியும் கிடைக்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய கவலை, இருள், துயரம் இதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு பித்த ஞானம் கிடைக்கும். தேவைப்படக்கூடிய மனிதனுடைய மனதில் ஒளி வந்து ஏற்றக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். அதனால் முருகப்பெருமான் மஞ்சள் ஆடையில் தியானம் செய்வது அவர் உலகத்திற்கு ஒளி தரும் தியானம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது சிவப்பு பட்டாடை இல்லைன்னா கச்சை. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா சக்தி மற்றும் தைரியத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சிவப்பு பட்டாடை மற்றும் கச்சை. இன்னும் டீப்பாக நமக்கு புரியுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது சக்தி, குண்டலினி சக்தி, உயிரினுடைய ஓட்டம் மற்றும் போர் சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது. அப்போ தந்தலை மலையில் சிவப்பு நிறம் வந்து எதற்கு முக்கியமானது? சிவப்பு ஆடை அப்படிங்கிறது அசுர சக்திகளை வந்து வெல்லும் வேக சக்தி கிடைக்கும், குண்டலினியை திறக்கக்கூடிய தியான நிலை கிடைக்கும், தைரியம் மற்றும் துணிவு, அரிதான மன வலிமை கிடைக்கும். பெண்களுடைய சக்தி தத்துவமும் சிவப்பு பட்டாடை அல்லது கச்சை அணிந்து தியானம் செய்வதன் மூலியமாக நமக்கு கிடைக்கும். இதனால தான் சிவப்பு நிறத்தை பார்த்தாலே மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பந்தனம், அதாவது ஒரு வைப்ரேஷன் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வெள்ளை நிறம். ஸோ வெள்ளை அப்படின்னாலே சுத்தம், அமைதி, ஒளி. ஸோ அப்போ வெள்ளை அப்படிங்கிறது ஒரு பவித்திரம், ஒரு அமைதி, ஒரு முடிவே இல்லாத ஒரு ஆன்மா, முடிவற்ற ஆன்மாவை குறிப்பிடக்கூடியது. அப்போ அந்த மாதிரி ஒரு வெள்ளை நிறத்தை முருகப்பெருமான் தியானத்தில் வந்து அணிஞ்சிருக்காரு அப்படின்னா அது என்ன சொல்ல வர்றாருன்னா அனைத்து சிதறல்களையுமே நிறுத்தி அமைதியாக்கக்கூடிய ஒரு இயல்பு கிடைக்கும். மனல் வந்து மிகவும் தூய்மையாக இருக்கும். நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து முற்றிலும் அகரும். அடுத்தது பரமசக்தியை அடையக்கூடிய தியான நிலை, அதாவது துரிய நிலை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தந்தலை மலைக்கு வந்து போகும்போது பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு உலக அமைதியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணமே இந்த வெள்ளை ஒளியினுடைய காரணம்தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீலம். அதாவது நீலம்னா ஆகாய சக்தி, அதாவது வான தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீலம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஆகாயம் இல்லைன்னா எல்லை இல்லா பரப்பல், பரமானந்தம் இதையெல்லாம் குறிக்குது. முருகப்பெருமான் நீல நிற ஆடை அணிந்து தியானம் செய்து நமக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, சித்தர்கள் பயன்படுத்தும் அகண்ட ஆசீர்வாத சக்தி கிடைக்கும், வானம் போல விரிவான அறிவும் கிடைக்கும், தியானத்தில் எல்லை இல்லாத நான் அப்படிங்கிற நிலை வந்து வரவே வராது, மிக உயர்ந்த சித்த நிலையை வந்து அடையலாம் இந்த நீல நிற ஆடை அணிந்து தியானம் செய்வதன் மூலியமாக. இதனால தான் முருகனுடைய வேல் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் நீல ஒளி போல தான் காட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அதோட சூட்சம ரகசியம். அடுத்தது பச்சை. ஓகேங்களா? பச்சை அப்படின்னா இயற்கை சக்தி, பிறவியை காக்கக்கூடிய ஆற்றல். இன்னும் எளிதாக நமக்கு புரியணும் அப்படின்னா பச்சை அப்படிங்கிறது மூலிகை சக்தி, உயிர் சக்தி, சித்தர்களுடைய வலிமையை வந்து கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமான் தந்தலை மலையில தியானித்தது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையினுடைய மையத்தில் தான். அப்போ பச்சை ஆடை அணிந்து அவர் தியானம் செய்யும் பொழுது என்ன சொல்றாரு? காயங்களை வந்து அது குணப்படுத்தக்கூடிய சக்தியை கொடுக்கும், உடலும் மனமும் சமநிலையை அடையும், மூலிகை சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், நம்மளுடைய மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா கருணை, அன்பு, காப்பு இந்த மாதிரி உணர்வுலாம் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் தந்தலை மலையில் இருக்கக்கூடிய மரங்களும் மூலிகைகளும் வேறொரு வாசனையை வந்து தருகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கோல்டு கலர், ஸோ பொன்னிறம். இது வந்து என்ன கொடுக்கும்? தெய்வீக புத்தி மற்றும் தியாகத்தை கொடுக்கும். அப்போ சூரியமான பிரகாசம், ஒரு சூரிய பிரகாசம், இறைவனுடைய சுத்த ஒளி வந்து கிடைக்கும். ஸோ பொன்மயமான கச்சை அல்லது ஆடை அப்படிங்கிறது இந்த உடலுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒளி உடல் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கற்றுத்தரும். உயிரில் வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி, கருமம், துன்பம் இதெல்லாம் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா எரிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பொன்னிறத்தில் கிடைக்கும். தேவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒளி வடிவமும் இந்த பொன்னிறம்தான். யோகத்தில் தேவா தேவ நிலையை அடைவதும் இந்த பொன்னிறம்தான். ஸோ ஷார்ட்டாக சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொன் அணிந்து தியானம் செய்வது தெய்வமான தியானம். ஸோ அவங்க தெய்வ நிலையவே அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறது. அடுத்ததாக முருகனினுடைய ஒளி கிரீடம். இது எப்படி சொல்கிறாங்கன்னா ஆரா கலர்ஸ் இன் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் வந்து தியானம் செய்யும்போது அவருடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஒளிகள் வந்து தென்பட்டு இருக்கும். அந்த ஒளிகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து அவர் அணிந்த ஆடைகள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தது. இப்போ பார்க்க போகிற முருகனினுடைய ஒளி கிரீடம் அப்படிங்கிறது ஆடையோ நிறங்களோ கிடையாது. அவர் தியானம் செய்யும்போது அவருடைய உடலில் இருக்கக்கூடிய ஒளிகள் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நிறங்கள் சொல்லிவிட்டு அந்த நிறங்களுக்கான அர்த்தமும் சொல்கிறேன். அதாவது மஞ்சள் ஒளி, அது வந்து ஞான தீபத்தை குறிக்கின்றது. நீலம் அப்படின்னா பரப்பல் மற்றும் ஆகாய சக்தியை குறிக்கின்றது. சிவப்பு குண்டலினி மற்றும் கைங்கரியம் சொல்லுவாங்க, அதை குறிக்கின்றது. பச்சை நிறம் அப்படிங்கிறது குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை குறிக்கின்றது. வெள்ளை அப்படிங்கிறது சமாதியை குறிக்கின்றது. ஊதா அப்படிங்கிறது பரம சித்தர் நிலையை குறிக்கின்றது. ஸோ இவற்றை தான் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் யார் ஒருத்தவங்க பார்க்குறாங்களோ அவங்க முருக தியான ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து. ஸோ நமக்கு வந்து மஞ்சள், சிகப்பு, வெள்ளை, பச்சை, நீலம், பொன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகன் தியானத்தால் உலகிற்கு பரவிய சக்தி வட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலையில் முருகப்பெருமான் தியானம் செஞ்சார், சித்தர்கள் தியானம் செஞ்சாங்க. அந்த சக்தியெல்லாம் அந்த மலையில் குகையில் வந்து ஒளிஞ்சிருக்கு. அதற்கான காலம் நேரம் வரும்பொழுது அது வெளிப்படும், சின்னங்கள் வெளிப்படும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு காரணம் வந்து இதுதான். ஸோ தியானம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசை மட்டுமே நம்ம வந்து கட்டுப்படுத்த கிடையாது. நம்மளால் எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனில் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ஒரு பாசிட்டிவை வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ண முடியும் அப்படிங்கிறத மெயினாக சொல்கிறது தான் இந்த தந்தலை மலை. ஸோ அங்கே முருகப்பெருமான் வந்து எந்த விதமான ஆடையை அணிந்து தியானம் செய்யறதுனால என்ன பலன் கிடைச்சிது, அது போக அவர் உடம்பிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஒளிகளும் எதை எதை வந்து உலகத்துக்கு சொல்ல வருது. அவர் முருகப்பெருமான் தியானம் செஞ்சு மக்கள் நமக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி வட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த சக்தி வட்டத்தை நீங்கள் உணரணும் அப்படின்னா நீங்கள் தந்தலை மலைக்கு போங்க அப்படிங்கிறது தான் நம்ம சேனலோட ஒரு மெயின் மோட்டிவேஷனே. ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில் தந்தலை மலை இருக்குது. எல்லோரும் போங்க, தியானம் பண்ணுங்கள், மௌனமாக உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கோங்க. ஸோ யாருக்கோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம நாளைக்கு இதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you all my subscribers and viewers. பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா தந்தலை முருகன் அப்படிங்கிற ஒரு தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்த்து தந்தலை மலையை பற்றி இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. Bye bye all.